ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜஸ்டின். இது நீல் கவனி சொல். விஜய் ஆதரிக்கலாமா வேண்டாமான்றதை இன்றைக்கி நான் பேச போகிறேன். ஏன் விஜய் ஆதரிக்கணும், ஏன் விஜய் ஆதரிக்கக்கூடாது, ரெண்டு கோணத்தையும் நம்ம பார்க்கலாமா? முதல் கோணம், விஜயை ஏன் ஆதரிக்கக்கூடாது அப்படின்னு பொதுவாக எல்லார் மத்தியில் இருக்கிற கருத்து என்னென்னா, அவருக்கு அனுபவம் இல்லை. ஸோ நானும் அதை ஏற்றுக்கிறேன், அவருக்கு அனுபவம் இல்லை, அரசியல் அனுபவம் இல்லை. ஓகேவா? அவர் இது வரைக்கும் யாரையும் எந்த ஒரு அமை அமைப்பையும் அவர் நிர்வாகம் பண்ணதில்லை, நேரடியாக நிர்வாகம் பண்ணதில்லை. ரசிகர் மன்றங்கள் அவங்கவுங்களே வந்து நடத்திக்கிறாங்க, அதுக்கு வந்து அவர் சப்போர்ட் பண்ணுறாரு, அவ்வளோதான். நேரடியான ரசிகர்களை எடுத்து நடத்துகிற ஒரு ஆர்கனைசேஷன் மாதிரிலாம் அவர் ரன் பண்ணல. ஓகேவா? அதே மாதிரி அரசியலில் இருக்கிற புரிதல் அவருக்கு இருக்குமான்னு கேட்டால் குறைவு தான். ஸோ இந்தந்த காரணங்கள்லாம் நம்ம சொல்கிறோம், ஏன் ரஜினி சாரி ஏன் வந்து விஜய் அவர்களை ஆதரிக்கக்கூடாதுன்றதுக்கான காரணங்கள் எல்லாரும் சொல்கிறது தான். அவருக்கு இன்னும் பக்குவம் வரல, அதுக்குள்ளே அவர் வந்து முதலமைச்சருக்கு ஆசைப்படுறாரு, அவர் வந்து உடனே கட்சி ஆரம்பித்தார், அவர் ரசிகர்களை வச்சு ஜெயிச்சலான்னு பார்க்குறாரு அப்படின்னு எல்லாரும் சொல்கிறது உண்மை, கரெக்டுங்களா? நானும் அதை ஏற்றுக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. ஏன் ஆதரிக்கணும் அதையும் பேசுவோம். எனக்கு என்னோட அதில் என்ன ஒரு சின்ன ஒரு ஆச்சரியமும் அதிசயம் என்னென்னா, ஒரு நாட்டுக்கே ராஜா, ஒரு துறைக்கே ராஜாவாக இருக்கிற ஒரு மனுஷன், ஓகேவா, ஒரு துறைக்கே ராஜாவாக இருக்கிற மனுஷன் இந்த பாகுபலி படத்தில் வர மாதிரி பாகுபலி தன்னோட சிம்மாசனத்தை விட்டு கொடுத்துட்டு சொல்லுவாங்களே, ராஜா நம்ம நம்ம வீதிக்கே வராரா, நம்ம வீட்டில் வந்து வாழ போறாரான்னு சொல்லுவாங்கல்ல, கிட்டத்தட்ட அப்படி தான் வச்சுக்கோங்களேன். அப்படி ஒரு விஷயந்தான் இப்போ வந்து விஜய் தைரியமாக பண்ணுறது. ஒரு ஒரு சினிமா துறையில் ஒரு ஸ்ட்ராங்கான அடித்தளம் போட்டு இன்னைக்கு ஒரு கிங் கிங்காக இருக்கிற ஒரு ஆள், எனக்கு இந்த கிரீடை வேணாங்க, இதை நான் இறக்கி வச்சுட்டு நான் மொத்தமாக வைண்டப் பண்ணிவிட்டு நான் என்னோட என்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்த மக்களுக்காக நான் இறங்கி போகிறேன், இறங்கி வேலை செய்ய போகிறேன், அங்கே இருக்கிற பிரச்சனைலாம் நான் பார்க்க போகிறேன், அவங்களோட பிரச்சனைலாம் தீர்க்க போகிறேன்னு ஒருத்தர் இறங்கி வர்றாரு. இரநூறு கோடிக்கு மேலே சம்பளம் வாங்குறாரு, நிறையா நிறுவனங்கள் வச்சுருக்காரு, நிறையா சம்பாதிக்கிறாரு, சுகபோகமாக நிம்மதியாக சந்தோஷமாக பீஸ்ஃபுல்லாக வாழலாம். உண்மையா இல்லையா? நம்ம ஒரு லட்சம் சம்பளம் வாங்கினாலே நம்ம பீஸ்ஃபுல்லாக வாழணும்னு நினைக்கிற நம்ம ஆயிரக்கணக்கான கோடி சொத்து வச்சுருக்கவர், வருமானம் வர்ற வருமானம் கிடைச்சிட்ருக்கு, மரியாதை இருக்குது, எங்கே போனாலும் அவருக்குன்னு ஒரு பெரிய ஆடியன்ஸ் இருக்குது. ஸோ அவரோட படங்கள் மேக்ஸிமம் ஹிட் ஆகிடுது. ஸோ இவ்வளோ அவருக்கு அவருக்கு கால் ஷீட் கிடைக்குமான்னு ஜனங்க ஏங்குறாங்க, அதாவது ப்ரொடியூசர்ஸு டேரக்டர்ஸ்லாம் ஏங்குறாங்க. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் எல்லாமே டாப்பில் இருக்கும்போது, அடா வேணாம்ப்பா விடுங்கப்பா போதும்பா, எனக்கு ஜனங்க எனக்கு எவ்வளோ செஞ்சுட்டாங்க, அவங்களுக்கு நான் இருக்கிற காலத்தில் நான் ஏன்னா அவருக்கும் வயசு ஐம்பதாயிடுச்சு, இன்னும் எவ்வளோ காலங்கள் எல்லாருக்கும் எப்படின்றது நமக்கு தெரியும். ஏன்னா இன்றைக்கி காலகட்டங்கள் வந்து ரொம்ப வயசு குறுகிடுச்சு. இதுக்கு மேலே வந்து மக்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறது வந்து பெரிய விஷயம். அவர் அவருக்கு அனுபவமே இல்லைன்னா கூட இந்த ஒரு விஷயத்துக்காக, மக்களுக்கு நல்லது செய்யணும்னு ஒரு விஷயத்துக்காக அவர் ஆதரிக்கலாம். இதுதான் நான் நினைக்கிறது.